ஒன்பதாவது அறிவிப்பு திருமணமான அரசு பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறுக்காக ஒன்பது மாத காலமாக இருந்த விடுப்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஓராண்டு காலமாக உயர்த்தப்பட்டு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு அரசால் வழங்கப்பட்டு வருது ஆனால் தற்போதுள்ள விதிகளின்படி விடுப்பு காலம் தகுதி பருவத்திற்கு புரொபேஷன் பீரியட் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை இதன் காரணமாக அரசு பணிகளில் பணியாற்றி வரும் பல்லாயிரக்கணக்கான இளம் மகளிர் மகப்பேறு விடுப்பு எடுத்ததால் தகுதிக்கான் பருவத்தை உரிய காலத்திற்கு முடிக்க முடியாமல் அவங்களுடைய பதவி உயர்வு பாதிக்கப்படுவதுடன் பணிவிப்பினை இழக்கும் நிலையும் ஏற்படுது மகளிர் முன்னேற்றத்திற்காக அனைத்து முயற்சிகளும் எடுத்து வரக்கூடிய இந்த அரசு அரசு பணிகளில் பணியாற்றி வரும் மகளிரின் பணி உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் இனி வரும் காலங்களில் அரசு ஊழியர்களின் விடுப்பு காலத்தின அவர்கள் தகுதிக்கான் பருவத்திற்கு கணக்கை எடுத்துக்கொள்ளலாம் என்று முடிவு செய்துள்ளது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் தலைவர் கலைஞர் வழியில் அரசு ஊழலுக்கு அரணா அரசு ஊழியின் நலனின் அக்கறை கொண்ட அரசா திராவிட மாநில அரசு என்றும் தொடரும் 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 என்று கூறி அமைகிறேன்